பொங்கல் அப்படிங்கிற போது நமக்கு நினைவுக்கு வர அடுத்த விஷயம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு கொண்டாட்டம், ஒரு தினம் செய்கிற ஒரு வேலை தான். வயலில் போய் வேலை பார்க்குறது தினசரி முந்நூற்றறுபத்தி நாள் பண்ணுறாங்க. அது இன்றைக்கி தனியாக அதை கொண்டாட்டமாக ஆரம்பிக்கிறதுனுடைய நோக்கம் என்னங்க?
இந்த தினசரின்றது தான் கொண்டாட்டம் ஆகணும். கொண்டாட்டம் தனி, தினசரி வேற. இதெல்லாம் நமக்கு இப்போ மெரிக் மேற்கத்திய நாட்டிலேருந்து இந்த மாதிரி ஒரு நோய் நமக்கு வந்துடுச்சு. அமெரிக்காவில் போனீங்கன்னா thank God it's ஃப்ரைடேன்னு இருக்குது. இப்போ நம்ம நாட்டில் கொண்டு வர்றாங்க. ஏதோ இப்போ நியூஸ் சேனல்ஸில் எல்லாமே இப்படி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சுக்கிறாங்க. என்னன்னா, வெள்ளிக்கிழமை வந்தால் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு லீவு தானே. இதனால வெள்ளிக்கிழமையிலேருந்து தான் கொண்டாட்டம். வேலை செய்கிறதுன்றது நோய். நோய் வந்த நோய் பிடிச்ச மாதிரி நமக்கு செய்கிற வேலை வெள்ளிக்கிழமையிலேருந்து கொண்டாட்டமா. நாம் செய்கிற செயலில் நமக்கு ஒரு உற்சாகம் இல்லைன்னா, அது அது ஒரு கொண்டாட்டமாக நடக்கலைன்னா எதுக்காக செய்யணும்னு கேட்குறேன். சும்மா சாப்பிட்றதுக்காக தான் எல்லாம் செய்கிறோமா? இப்படி செஞ்சால் வாழ்க்கை பாதிப்பாக தான் இருக்கும். இன்னும் எப்படி இருக்கும்? வாழ்க்கை ஒரு பெரிய சுமையாக தான் இருக்கும். இதனால தானே உட்காந்தா நின்னா நோய் வருது மக்களுக்கு. செய்கிற செயல் ஆனந்தமாக செய்யலைன்னா, காலையிலேருந்து சாயந்தரத்துக்கு செய்கிற செயலில் ஒரு ஆனந்தமாக உற்சாகமாக மனிதன் செய்யலைன்னா அவனுக்கு நோய் வராமல் இன்னும் என்ன வரும்னு கேட்குறேன். பெரிய பெருஜு வருமா? நோய் தான் வரப்போகுது. இன்னென்ன வரப்போகுது? சொர்க்கமாக வரப்போகுது, நரக்கமாக தான் வரப்போகுது உடலுக்குள்ள. என்னதுக்குன்னா செய்கிற செயலில் உற்சாகம் இல்லைன்னா, கொண்டாட்டம் இல்லைன்னா அவனு நல்லபடியாக வாழ்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேலை முடிஞ்சப்புறம் தான் ஆனந்தம்னா சும்மா இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஆனந்தம் இல்லாமல் செயல்படுற பதிலாக கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுத்துக்கலாம். அவர் வெறும் உணவுக்காக வாழ்கிறவங்க. நாம் ஏதோ ஒன்று மனிதனாக பிறந்ததுனால ஏதோ ஒன்று நம்ம இவ்வளோ புத்திசாலித்தனம் இவ்வளோ திறமை நமக்கு இயற்கை கொடுத்துருக்குது. இது தாண்டி ஏதோ ஒன்று உருவாக்கணும்ன்ற நோக்கம் இல்லைன்னா மனிதனுக்கு வெறும் உணவுக்காக தான் வாழ்கிறான்னா ஒரு மண்புழுவாக பிறந்திருக்கலாம். ரைத்தனுக்கானாலும் உபயோகமாக இருந்திருக்கும், விவசாயக்கானாலும். இப்போது செய்கிற செயல் சந்தோஷம் இல்லைன்னா எந்த பிரயோஜனம் இல்லை. இது இந்த நாட்டில் நாம் எனக்கு விதை வைக்கணும்னா அதுக்கு ஒரு கொண்டாட்டம், எனக்கு ஏர் கட்டிக்கிறோன்னா அதுக்கு ஒரு கொண்டாட்டம், களை எடுக்கிறோன்னா அதுக்கு ஒரு கொண்டாட்டம், பயிர் எடுக்கிறோன்னா அதுக்கு ஒரு கொண்டாட்டம். இப்படி எல்லாமே நம்ம செய்கிற செயல் எல்லாமே உற்சாகமாக ஒரு ஆனந்தமாக செய்கிறதுக்கு ஒரு வழி. ஒரு நேரத்தில் எவ்வளோ விழா இருக்குது நம்ம பாரத தேசத்துலன்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க.
எல்லா நாளும் கொண்டாட்டம் தான், ஏதோ ஒன்று இருக்குது. இப்போ நமக்கு நாம் வேறு மாதிரி நவீன வாழ்க்கையில் வந்திருக்கிறதுனால, எல்லாம் ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்கிறதுனால இது முடியல. வருஷத்தில் அப்படியும் பதினாலு பதினஞ்சு இருபது கொண்டாட்டம் இருக்குது நமக்கு விழா. ஆனால் நீங்கள் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் ஒரு கொண்டாட்டம் இருக்குது. பிரத்தியொரு நாளுக்கு ஒரு வருடத்தில் வர்ற முந்நூற்று அறுபத்தி நாலு நாளுக்கு ஏதோ ஒரு கொண்டாட்டம் சேர்ந்து சேர்ந்து இருக்குது. என்னதுக்குன்னா கொண்டாட்டம் இல்லாமல் எது செய்யக்கூடாது. ஆனந்தம் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவும் செஞ்சிங்கன்னா அதனால நோய் தானே வரப்போகுது. உங்களுக்கு வரலனாலும் இன்னும் இன்னொருத்தருக்கு வர மாதிரி பண்ணிடுவீங்க.
பொங்கல் கொண்டாட்டங்களினுடைய இன்னொரு அங் அங்கம் விவசாயிகளை கொண்டாடுறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன வாழ்க்கையில் உணவு எங்கேருந்து வருதுன்னு தெரியல, அரிசி வந்து எங்கேருந்து உற்பத்தி ஆகுதுன்னு கூட தெரியாதவங்களுக்கு ஒரு விவசாயிகளோடு தங்களுக்கு தொடர்பு படுத்தி பார்க்க மனநிலையை குறைந்திருக்கிற நேரத்தில் இந்த பொங்கல் மூலமாக என்ன விதமான ஒரு தாக்கத்தை அதை ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
என்ன உணவு எங்கே வருதுன்னு உங்களுக்கு தெரியலையா? சூப்பர் மார்க்கெட்லேருந்து தானே வருது. நீங்கள் சரி, வேற எங்கேருந்து வருது? அப்படி ஆயிடுச்சு. என்னத்துக்குன்னா நமக்கு இயற்கை கூட தொடர்பு இல்லாமல் போச்சு. அப்படி இருந்தாலும் இப்போ கூட நம்ம நாட்டில் தோராயமாக எழுபது சதவீதம் வரைக்கும் மக்கள் விவசாயத்தை செய்யல இருக்கிறாங்க. இப்போ கூட நம்ம நாட்டில் நாம் என்னென்னமோ பேசிக்கலாம், எது பேசினாலும் நம்ம நாட்டில் எல்லாத்துக்கும் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். நம்ம நாட்டில் என்னென்னமோ பண்ணியிருக்கலாம். நாம் மங்கள கிரகத்துக்கு போயிருக்கலாம், ஏதோ ஐடியில் அது இது பண்ணியிருக்கலாம், என்னென்னமோ பண்ணியிருக்கலாம் நாம். ஆனால் எல்லாத்துக்கும் பெரிய சாதனை என்னென்னா ஒரு நூற்றி இருபது கோடி மக்களுக்கு தேவையான உணவு நாம் எந்த ஒரு மாடர்ன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாமல் நம்ம விவசாயி இப்போ கூட நமக்கு உணவு இல்லாமல் பண்ணல. இதே ஒரு பெரிய சாதனை, மகத்தான சாதனை. இது ஒரு சாமானியமான சாதனை இல்லை. ஆனால் கவனம் இல்லாமல் இருக்கிறோம் நம்ம அதை பற்றி. அங்கே போய் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் எந்த விதமான வசதி இல்லை, ஒரு ஸ்டோரேஜ் இல்லை, ஒரு சயின்டிஃபிக்கு பெரிய சப்போர்ட் இல்லை, ஏதோ அங்கங்கே சொல்லிக்கிறாங்க. முக்கியமாக அவனுடைய திறமைனால தான் நம்ம நாடே இப்படி நடந்திருக்குது. நம்ம நாடு இப்போ இந்த அளவுக்கு நடக்கிறதுக்கு முக்கியமாக நம்ம விவசாயிக்கு இருக்கிற திறமையினால தான் இது நடந்திருக்குது. மக்களை இது உணராமல் போயிருக்கிறாங்க. இது கட்டாயமாக நாம் மக்கள் கவனத்தில் கொண்டு வரணும். இந்த பொங்கலில் நாம் கட்டாயமாக இது மக்களுடைய கவனத்தில் கொண்டு வரணும். நாம் இப்போ நல்லபடியாக வாழ இருக்கிறதுக்கு காரணம் வேறு ஏதோ எக்கானமி கிடையாது, இல்லை ஷேர் மார்க்கெட் கிடையாது, இல்லை வேறு ஏதோ இண்டஸ்ட்ரி கிடையாது. இதுவரைக்கு பணம் நம்மக்கிட்ட பணம் இல்லாமல் உணவு வாங்காமல் இருக்கலாம். ஆனால் நம்ம உணவு இல்லாமல் இருக்கிற மாதிரி சூழ்நிலை இது வரைக்கும் நம்ம நாட்டில் வரல. இதுக்கு அடிப்படை நம்ம விவசாயி. நாம் எல்லாம் நகரத்தில் இருக்கிறவங்க எல்லாமே கும்பிடணும். அந்த நாளானால் ஒரு வருஷத்தில் ஒரு நாள் ஆனாலும் கும்பிடணும். என்ன கேட்டிங்கன்னா டெய்லி சாப்பிட்றப்போ நம்ம முன்னாடி உணவு வந்தப்போ வேறு ஏதோ கடவுள் கும்பிட வேண்டாம், நீங்கள் நம்ம விவசாயிக்கு நாம் கும்பிடுக்கணும். தனிப்பட்ட விவசாயி உருவாக்க செஞ்சிருக்கிற ஒரு கஷ்டத்தினால தான், அவனுடைய செயல்னால தான் நாடு இந்த அளவுக்கு இருக்குது. நூற்றி இருபது கோடி மக்கள் ஒரு நாள் கூட சாப்பாடு இல்லாமல் இவ்வளோ நாள் கொண்டு வந்திருக்கிறான். இதுக்கு நன்றி இல்லைன்னா, இதுக்கு ஒரு கவனம் இல்லைன்னா எப்படி நாம்?